புதுவை அருகேயுள்ள ஆரோவில் பகுதியில் வளர்ச்சியை மேம்படுத்த பல்வேறு திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக ஆரோவிலில் உள்துறை போக்குவரத்து முறையில் புதிய மாற்றம் செய்யப்பட உள்ளது. இந்நிலையில் டிராம் ரயில் சேவையை செயல்படுத்த தெற்கு ரயில்வேயுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. ஆரோவிலில் சிறுவர்களை மகிழ்விக்க உல்லாச ரயில் திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து அறக்கட்டளை அதிகாரிகள் மற்றும் இந்திய ரயில்வே துறை அதிகாரியுடனான ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ரயில்கள் 150 ஆண்டுகள் பாரம்பரியம் கொண்டவையாகும். ஒரு காலத்தில் டிராம் ரயில் சென்னையிலும் ஓடியுள்ளது. பின்னர் பல்வேறு காரணங்களால் நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த டிராம் ரயில் சேவையை புதுவைக்கு அருகிலுள்ள ஆரோவிலில் கொண்டு வருவதற்காக ஆரோவில் அறக்கட்டளை தெற்கு ரயில்வேயுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்திருக்கிறது. இதற்காக ஆரோவில் பகுதியில் உள்ள குழந்தைகள் மண்டலத்தில் பொம்மை ரயில் சேவையுடன் சுமார் 4.4 கிலோமீட்டர் தொலைவிற்கு டிராம் வழித்தடமும் அமைக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் 595 மீட்டர் இருப்பு பாதையில் குழந்தைகளுக்கான பொம்மை ரயில் 12 பெட்டிகளுடன் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில்கள் மின்சாரம் அல்லது சூரிய சக்தி மூலம் இயங்கும் வகையிலும் மணிக்கு அதிகபட்சமாக 15 கிலோமீட்டர் வேகத்தில் மாசு ஏற்படுத்தாத வகையிலும் இயக்கப்பட உள்ளது. டிராம் ரயில் பொதுவாக மின்சாரத்தால் இயக்கப்படுகின்றது. நகர வீதிகளில் இயங்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்படும் எனவும் தெரிகிறது. இதனையொட்டி ஆரோவில் அறக்கட்டளை மற்றும் தெற்கு ரயில்வேயின் மூத்த அதிகாரிகள் இதற்கான இடங்களை ஆய்வு செய்தனர். குறிப்பாக தெற்கு ரயில்வேயின் திருச்சி பிரிவு ரயில்வே மேலாளர் பாலக்ராம் நேகி இந்த ஆய்வில் பங்கேற்று தொழில்நுட்ப தேவைகள், திட்ட மதிப்பீடு போன்றவற்றை ஆய்வு செய்தார். அதன்படி இந்திய ரயில்வே துறையுடன் இணைந்து சிறுவர்களை மகிழ்விக்கும் வகையில் டாய் ரெயின் மற்றும் கிரவுண்ட் டிராம் நெட்வொர்க் திட்டத்தை துவங்க உள்ளனர். இந்த ட்ரெயின் அன்னை சின்னத்தை அடையாளமாக கொண்ட அழகிய வடிவமைப்பில் உருவாக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. கிரவுண்ட் டிராம் என்பது ஆரோவில் கேலக்சி திட்டத்தின் முக்கியமான பகுதியாகும். இது குறைந்த வேக மின்சார வாகனமாக செயல்படும். இதன் மூலம் எரிபொருள் வாகனங்களை குறைத்து அன்னையின் 1965 குறிப்பிட்ட மின்சார மெதுவான கூட்டுப்பயணம் என்ற பார்வையை உண்மையாக்கும் வகையில் இந்த திட்டம் கொண்டு வரப்படுகிறது. விரைவில் தெற்கு ரயில்வே பொறியியல் குழு ஆரோவில்லுக்கு வந்து இத்திட்டத்தினை தொடங்கி வைக்க உள்ளதாக தெரிகிறது.